முருகா சரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆவணி மூல திருவிழாவில் கொண்டாடப்பெறும் 64 திருவிளையாடல்களில் மூன்றாம் நாளான நேற்று மாணிக்கம் பெற்ற படலம் பார்த்தோம். இன்று பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடல் புராணத்தில் 52வது படலமாக தருமிக்கு பொற்கிழி அளித்த படலத்தை பார்ப்போம். சொக்கநாதர் ஏழையான தருமிக்காக பாண்டியன் சந்தேகத்தை தீர்க்கும் பொருட்டு பாடல் எழுதி பொற்கிழி அளிக்க செய்தது குறிப்பிடுகிறது. வங்கி சூடாமணி பாண்டியன் பாண்டிய நாட்டை ஆட்சி செய்த பொழுது நந்தவனம் அமைத்து இறை வழிபாட்டிற்காக அதில் மலரும் பூக்களை பயன்படுத்தினான். அந்த நந்தவனத்தில் வண்டுகள் மொய்க்காத சண்பக மலர்களும் இருந்தன. வங்கி சூடாமணி பாண்டியன் சண்பக மலர்களை சொக்கநாதருக்கு அணிவித்து வழிபாடு நடத்தினான். ஆதலால் சொக்கநாதர் சண்பக சுந்தரேசர் என்ற பெயரினையும் பெற்றார். வங்கிசேகர பாண்டியனும் சண்பக பாண்டியன் என்று சிறப்பாக அழைக்கப் பெற்றான். வசந்த காலத்தில் ஒரு நாள் சண்பக பாண்டியன் தன்னுடைய மனைவியுடன் நந்தவனத்தில் அமர்ந்திருந்தான். அப்பொழுது நறுமணம் வருவதை உணர்ந்தான். காற்றிற்கு இயற்கையில் மணமில்லை, ஒருவேளை அரசியின் கூந்தலிலிருந்து மணம் வருகிறதா என்று எண்ணினான். பின்னர் பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உண்டா அல்லது பூக்கள் மற்றும் நறுமணப் பொருட்களை பூசிக்கொள்வதால் மணம் உண்டாகிறதா என்று எண்ணினான். தன்னுடைய சந்தேகத்தை அரசியிடம் கேட்டான். அதற்கு அரசி, தங்களின் சந்தேகத்தை சங்க பொருளிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறினாள். பாண்டியனும் 1000 பொற்காசுகள் கொண்ட பொற்கிழியை சங்க மண்டபத்தின் முன்னர் கட்டி தொங்கவிட்டான். என்னுடைய சந்தேகத்தை பாடல்கள் மூலம் தீர்ப்பவருக்கு இப்பொற்கிழி பரிசீலிக்கப்படும் என்ற அறிவிப்பினை செய்தான். பாண்டியனின் அவையில் இருந்த புலவர்கள் பலரும் பாண்டியனின் சந்தேகத்தை தீர்க்க முடியாமல் திணறினர். அப்பொழுது மதுரையில் ஆதிசைவர் மரபில் தோன்றி தர்மி என்பவன் அரசனின் அறிவிப்பினை அறிந்தான். சொக்கநாதரிடம் பேரன்பு கொண்ட அவனுக்கு தாய், தந்தை, மனைவி என நெருங்கிய உறவினர் எவரும் இல்லை. ஒருவேளை உணவிற்கு மிகவும் திண்டாடினான். சொக்கநாதர் முன்னர் சென்று, அப்பனே, பாண்டியன் தன்னுடைய சந்தேகத்தை போக்கும் பாடலை அளிப்போருக்கு 1000 பொற்காசுகளை பரிசாக அறிவித்துள்ளான். எனக்கோ பாடல் ஏதும் எழுதத் தெரியாது. ஆனால் 1000 பொன் கிடைத்தால் நான் திருமணம் செய்து கொண்டு சுற்றத்தாரோடு இனிதாக வாழ்வேன். ஆகையால் எனக்கு 1000 பொற்காசுகளை கிடைக்க அருள வேண்டும் என்று மனமுருகி வேண்டினான். அப்பொழுது இறைவன் புலவரின் வடிவத்திலே வந்து பாண்டியனின் சந்தேகத்தை போக்கும் பாடலை தருமிக்கு அளித்தார். அதனை பெற்றுக்கொண்ட தர்மி நேரே சண்பக பாண்டியனை சந்தித்து அரசனின் சந்தேகத்தை தீர்க்கும் பாடலை கொண்டு வந்திருப்பதாக கூறினான். பாண்டியனும் அப்பாடலை வாசிக்கச் சொன்னான். கொங்குவேர் வாழ்க்கை என் சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கழிய நட்பின் மயிலியில் சிறிய இற்று அறிவை கூந்தலின் அறியவும் உளவோ நீ அறியும் பூவே என்று தருமி இறைவனளித்த பாடலை வாசித்தான். பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மணம் உண்டு என்பதாக அமைந்த பாடலின் உட்கரை தெரிந்த செண்பக பாண்டியன் மகிழ்ச்சி அடைந்து தருமிக்கு பரிசளிக்க உத்தரவிட்டான். இதனை கேட்டதும் தருமி கொண்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
சங்க மண்டபத்திற்கு முன்னே கட்டியிருந்த பொற்கிழியை தருமி எடுக்கச் செல்கையில் நக்கீரர் பொற்கிழி எடுக்க விடாமல் தடுத்தார். அங்கே வந்து சண்பக பாண்டியரிடம், இப்பாடலில் சொற்குற்றம் ஒன்றும் இல்லை, ஆனால் பொருள் குற்றம் உள்ளது, இதற்கு தாங்கள் பரிசீலிப்பது ஆச்சரியமாக இருக்கிறது என்று கூறி தருமியிடம் பாடலை திருப்பி கொடுத்தார். தருமி நேரே சொக்கநாதரின் சன்னதிக்கு சென்றார். பொருள் வேண்டும் என்ற ஆசையில் உன்னை கூட மறந்து பாடலை அரசரிடம் எடுத்துச் சென்றேன். அப்பாடலில் பிழை இருப்பதாக கூறி திருப்பி அனுப்பிவிட்டனர். பொருளுள்ள பாடலை என்னிடம் கிடைக்கச் செய்தது ஏன் என்று புலம்பினான். அப்பொழுது மீண்டும் புலவர் வடிவிலே தோன்றிய சொக்கநாதர் தருமியிடம் நடந்தவற்றை கேட்டதை அறிந்து சங்க மண்டபத்திற்கு சென்றார். அங்கிருந்தோரிடம், யார் என்னுடைய பாட்டில் குற்றம் இருப்பதாக சொன்னது என்று சிங்கம் போல் கர்ஜித்தார். அப்பொழுது நக்கீரர், உங்களுடைய பாட்டில் சொற்குற்றம் இல்லை, பொருள்தான் குற்றம் உள்ளது என்றார். அதாவது பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டு என்பதுதானே உங்கள் பாடலின் கருத்து, அதுதான் குற்றம். பெண்கள் நறுமலர்கள் மற்றும் திரவியங்களை பூசிக்கொள்ளுதல் போன்ற பல செயல்களால் தான் அவர்களுக்கு கூந்தலுக்கு மனம் உண்டாகிறதே தவிர இயற்கையில் அவர்களின் கூந்தலுக்கு மனம் இல்லை என்று கூறினார் நக்கீரர். இறைவனார், கற்புக்கரசிகள், தேவலோகத்து பெண்கள் ஆகியோரின் கூந்தலுக்கு கூட இயற்கையில் மனமில்லையா என்று வெஞ்சிரத்துடன் கேட்டார். அதற்கு நக்கீரர், நான் தினந்தோறும் வணங்கும் திருக்காளத்தியப்பரின் இடப்பாகத்தில் இடம்பெற்ற ஞான பூங்கோதையாகிய உமையம்மையின் கூந்தலுக்கும் இயற்கையில் மனம் கிடையாது என்று வாதிட்டார். இறுதியில் இறைவனார் தன்னுடைய நெற்றிக்கண்ணினை திறந்து காட்டினார். வந்திருப்பது இறைவனார் என்று தெரிந்தும் நக்கீரர், நீர் இந்திரன் போல உடல் முழுவதும் கண்களாக்கிச் சுட்டாலும் உம் பாடல் குற்றமுடையதே என்று கூறினார். உடனே இறைவனாரின் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த தீப்பொறியானது நக்கீரரை சுட்டது. நக்கீரர் வெப்பம் தாழாமல் பொற்றாமரை குளத்திலே அழுந்தி எழுந்து இறைவன் ஆணைப்படி பொற்கிழியை தருமிக்கு வழங்கினார். சொக்கநாதர் அவ்விடத்தை விட்டு மறைந்தருளினார். இந்த படலம் உணர்த்தும் கருத்து, இறைவனாக இருந்தாலும் குற்றம் குற்றமே என்று நக்கீரர் கூறியதிலிருந்து நடுநிலை வகிப்பவர்கள் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நடுநிலை மாறக்கூடாது என்பதாகும். அடுத்து நீ தத்துவமாகி எனும் மதுரைத்தல திருப்புகழை கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
தத்துவமாகி நேம துணையாகி நீ தத்துவமாகி நேம துணையாகி நீ தத்துவமாகி நேம துணையாகி நீ தத்துவமாகி நேம துணையாகி பூத தயவான போதை தருவாயே பூத தயவான போதை தருவாயே பூத தயவான போதை தருவாயே பூத தயவான போதை தருவாயே நாத தொனியோனே ஞான கடலோனே நாத தொனியோனே ஞான கடலோனே நாத தொனியோனே ஞான கடலோனே நாத தொனியோனே ஞான கோத சமுதானே கூட பெருமாளே. கோத சமுதானே கூட பெருமாளே. கோத சமுதானே கூட பெருமாளே. கோத சமுதானே கூட பெருமாளே. பூத தயவான போதை தருவாயே. பூத தயவான போதை தருவாயே. கோத சமுதானே கூட பெருமாளே. கோத சமுதானே கூட பெருமாளே.
நீ தத்துவமாகி நேமத் துணையாகி, நீதித்தன்மை கொண்டதாய், நீதியிலே நிலை பெற்றதாய், நியமமான சீரிய ஒழுக்கத்திலே ஒழுகுவதற்கு துணை செய்வதாக பூதத்தயவான போதை தருவாயே. உயிர் வர்க்கங்களின் மீது கருணை செய்வதாய் விளங்கும் மூதறிவை பெரிய ஞானத்தை தந்தருளுக. நாதத்வனியோனே ஞானக் கடலோனே, ஒலியும் ஓசையுமாய் விளங்குபவனே ஞான சமுத்திரமே, கோதற்றமுதானே கூடற் பெருமாளே, குற்றமில்லாத அமுதம் அனையவனே கூடற் பெருமாளே, மதுரை நகர் பெருமாளே பெரிய ஞானத்தை தந்தருளுக. சோமசுந்தர கடவுள் மீனாட்சி அம்மையுடன் அருள் வழங்கும் மதுரை சிவராஜதானி பூலோக கைலாயம் ஆலவாய் கடம்பவனம் நான்மாடக்கூடல் கன்னிபுரீசம் ஆகிய பெயர்களை உடையது. அற்புதமான கலை செல்வம் மிகுந்த திருக்கோயில். இங்கு கூடல் குமாரர் ஆறுமுகமும் 12 கரங்களும் கொண்டு மயில் மீது அமர்ந்துள்ளார். இருபுறமும் வள்ளியும் தேவசேனையும் உள்ளனர். சம்பந்தர் அப்பர் பரவிய தலம். திருஞான சம்பந்தர் சைவ நெறியை நிலைநாட்டிய பதி.